4 மாதம் கழித்து சாந்தி முகூர்த்தம் என்றால் இப்பவே எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? இதுக்கு பின்னணியில ஒரு ரகசிய டீலிங் நடந்திருக்கு. மத்திய அரசு நினைத்தால் என்னெல்லாம் செய்ய முடியுங்கிறதுக்கு விஜய்க்கு ஒரு ட்ரெய்லர் மட்டுமே காமிச்சிருக்காங்க. எச் ராஜா ஜோசப் விஜய் என்று அழுத்தி சொன்னார். பிஜேபி விஜயை பின்னிருந்து இயக்குகிறது. பிஜேபியும் விஜயும் போட்டிருக்கிற ரகசிய டீலிங். விஜய் பிஜேபியை எதிர்த்து அரசியல் வசனம்லாம் பேசினார் படங்கள்ல. தனக்கு திராவிடம் சார்ந்த பார்வை இல்லை, திராவிடம் சார்ந்த சித்தாந்தம் இல்லை என்பதை உணர்த்திருக்கிறார். அந்த லெட்டர் ஹெட்ல இருக்கிற விஜய் போட்டோல நெத்தியில குங்கும பொட்டு இருப்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். thamizhaga vetri kazhagam பிஜேபியின் சி டீம். யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Ahaa Ohoo சேனல் நேயர்களே, 4 மாசம் கழிச்சு சாந்தி முகூர்த்தம், இப்பவே எதுக்கு கல்யாணம்? விஜய் தொடங்கி இருக்கும் அரசியல் கட்சி பற்றின என்னுடைய கண்ணோட்டம் இதுதான். அதனால தான் நான் ஏற்கனவே சேனல்களில் பேசியிருக்கேன், விஜய் இந்த எம்பி எலெக்ஷன்ல போட்டியிட மாட்டார் என்று. அதுதான் இப்போ பளிச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு விஜய் வெளியிட்டிருக்கிற அரசியல் கட்சி பத்தின அறிவிப்பில் இப்போ 2024ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தன் கட்சி களம் காணாது என்றும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதே தங்களுடைய இலக்கு என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது வரைக்கும் ஓகே. சரி, 2024 வரப்போகிற ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் தான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கப் போகிறது. அதுக்கு எதுக்காக இப்பவே கட்சி தொடங்கணும்? ஒரு கட்சி தொடங்கினா உடனடியாக செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன? கட்சியின் கொள்கை மற்றும் செயல் திட்டங்களை வரையறுத்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்துவது. அப்புறம் கட்சியின் தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணி கட்சிக்கு ஒரு சின்னத்தை கேட்டு வாங்குவது. அப்புறம் கட்சியின் கொடியை அறிவிப்பது. அப்புறம் அதுக்கு பிறகு கட்சியின் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் அந்த மாதிரியான பதவிகளை நிரப்புவது. இது எதையுமே இப்ப செய்யாம நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு செய்ய போகிறேன் என்று அறிவித்திருக்கும் விஜய் இப்ப எதுக்காக கட்சி தொடங்கினாரு? இந்த கேள்வியை தான் முதலில் நான் கேட்டேன். 4 மாதம் கழித்து சாந்தி முகூர்த்தம் என்றால் இப்பவே எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? ஸோ இதுக்கு பின்னணியில ஒரு ரகசிய டீலிங் நடந்திருக்கு. அது என்னன்னா, பிஜேபி விஜயை பின்னிருந்து இயக்குகிறது.
அதாவது இப்போ எங்களுக்கு பிஜேபி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஜெயிப்பதற்கு நீங்க உங்க கட்சி தொடங்கி மறைமுகமாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அதுக்கு கைமாறாக 2026 நீங்க உங்க கட்சி ஜெயிப்பதற்கு நாங்க, அதாவது மத்திய அரசு நேரடியாகவும் மறைமுகமாகவும் செய்ய வேண்டிய உதவிகளை செய்வோம். இதுதான் பிஜேபியும் விஜயும் போட்டிருக்கிற ரகசிய டீலிங். என்னப்பா விஜய் பிஜேபியை எதிர்த்து அரசியல் வசனம்லாம் பேசினாரு படங்கள்ல, ஜிஎஸ்டி பத்தி அவர் வசனம்லாம் பேசினாரு என்றெல்லாம் நினைப்பீங்க. அரசியலில் எதுவும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்பதுதான் வரலாறு நமக்கு சொல்லும் பாடம். அப்படி பிஜேபி எதிர்த்து கொண்டிருந்த விஜய்க்கு மத்திய அரசின் மூலமாக எவ்வளவு தொல்லைகள் ஏற்பட்டன என்பதை உங்களுக்கு தெரிந்திருக்கும். நெய்வேலியிலிருந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் தங்களுடைய காரில் தான் வர வேண்டும் என்று வற்புறுத்தி இரண்டு பக்கமும் இரண்டு அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டு விஜயை நடுவில் உட்கார வைத்து சென்னைக்கு கூட்டி வந்து விசாரணை நடத்தினார்கள். இது சும்மா ட்ரெய்லர் தான். மத்திய அரசு நினைத்தால் என்னெல்லாம் செய்ய முடியுங்கிறதுக்கு விஜய்க்கு ஒரு ட்ரெய்லர் மட்டுமே காமிச்சிருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால் விஜய் பிஜேபி எதிர்த்து ஒரு வசனம் சினிமாவில் பேசினப்போ எச் ராஜா ஜோசப் விஜய் என்று அழுத்தி சொன்னார். அன்றிலிருந்து சமீப காலம் வரைக்கும் விஜய் வேண்டுமென்று ஏட்டிக்கு போட்டியாக தான் வெளியிடும் எல்லா அறிக்கைகளிலும் தன்னுடைய லெட்டர் ஹெட்ல ஜோசப் விஜய் என்றே பிரிண்ட் செய்திருந்தார். ஆனால் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் அந்த ஜோசப் என்பது இல்லை, வெறும் சி விஜய், சி விஜய் என்று கையெழுத்து போட்டிருக்கிறார். விஜய் என்றுதான் பெயரை எழுதியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க கவனிக்க வேண்டிய இண்டிகேஷன்ஸ். அதே போல அந்த லெட்டர் ஹெட்ல இருக்கிற விஜய் போட்டோல நெத்தியில குங்கும பொட்டு இருப்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். குங்கும பொட்டு வைப்பதன் மூலம் தான் இந்துத்துவத்தை ஆதரிக்கக்கூடிய மனநிலை என்பதை மறைமுகமாக உணர்த்தியிருக்கிறார். இந்துத்துவம் என்பது தப்பு என்றோ அது கெட்ட வார்த்தை என்றோ நான் நிச்சயமாக சொல்லவில்லை. நான் அரசியல் விமர்சனாக நான் மட்டுமே என்னுடைய பார்வையை சொல்கிறேன். இது தவிர பிஜேபியுடன் இணக்கமாக போனால், ஏன்னா அடுத்த எலெக்ஷன்லையும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது என்பது பல்வேறு கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிஜேபியுடன் இணக்கமாக போனால் தான் அடுத்து சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பதற்கும் ஆட்சி அமைப்பதற்கும் அவங்க உதவி செய்வாங்க. தனக்கு வருமான வரித்துறை, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போன்ற தொல்லைகள் இருக்காது.
இதுக்கும் மேலாக ரஜினிகாந்துக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கொடுத்தாங்க பிஜேபி அரசு. அதே போல பிற்காலத்தில் தனக்கும் ஒரு தாதா சாஹேப் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு பத்ம விருதாவது, அதாவது பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என்று சொல்லுவாங்க, அது போன்ற ஒரு பத்ம விருதாவது கிடைக்கலாம் என்பதெல்லாம் விஜய்க்கு தெரிந்திருக்கிறது. இன்னொரு அறிகுறி என்னன்னா, இதுக்கு முன்னால தமிழ்நாட்டில் பெரிய வெற்றி பெற்ற கட்சிகள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விஜயகாந்தின் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்று திராவிட என்பதை தங்கள் கட்சியில் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் விஜய் திராவிட என்பதை தவிர்த்து விட்டு thamizhaga vetri kazhagam என்று வைத்திருக்கிறார். இதன் மூலம் தனக்கு திராவிடம் சார்ந்த பார்வை இல்லை, திராவிடம் சார்ந்த சித்தாந்தம் இல்லை என்பதை உணர்த்திருக்கிறார். திராவிட சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தம் தான் வலதுசாரி சித்தாந்தமான பிஜேபியின் சித்தாந்தம். இது போன்ற காரணங்கள். இது தவிர அவங்க அப்பா எஸ்சிஎஸ்சி ஒரு தீவிரமான திராவிட இயக்க ஆதரவாளர். அவர் விஜயுடன் முரண்பட்டு விஜயும் அவரும் பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ இந்த லெட்டர் ஹெட்ல கூட சி விஜய்னு அவர் போட்டிருக்காரு. அந்த C stands for Chandrasekhar, S A Chandrasekhar. ஆனா அந்த எஸ் ஏ சந்திரசேகருக்கும் விஜய்க்கும் பேச்சுவார்த்தையே இல்லாமல் அளவுக்கு ஒரு இடைவெளி ஏற்பட்டிருப்பதற்கு முக்கியமான காரணம் விஜய் தன் மகன் விஜய் திராவிட இயக்க அரசியலிலிருந்து வேறுபட்டு வலதுசாரி அரசியலை நோக்கி போகிறார் என்பது எஸ்சிஎஸ்சிக்கு பிடிக்கவில்லை. இதெல்லாம் சேர்ந்துதான் நான் உறுதியாக சொல்கிறேன், விஜயின் அரசியல் பயணம் பிஜேபிக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுப்பதாகத்தான் இருக்கும். அண்ட் பிஜேபியின் ஆதரவு, மறைமுக ஆதரவோடு தான் விஜயின் கட்சி வளரும். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் சீமானின் நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் பி டீம் என்று சொல்வதை நீங்கள் எல்லாம் தெரிந்து வைத்திருப்பீர்கள். இப்போது தொடங்கியிருக்கும் விஜயின் இந்த தமிழர் வெற்றி கழகம் பிஜேபியின் சி டீம் என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.